சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் ஐம்பத்தி நான்காவது திருப்பதிகம், பண் கௌசிகம், தலம் பொது. திருச்சிற்றம்பலம்.
சிவாய் திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தண வானவரானினோ வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரணாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. அரிய காட்சியராய் தமது அங்கை சேர் எரியர் ஏறுகந்து ஏறுவர் கண்டமும் கரியர் காடுரை வாழ்க்கையராயினும் பெரியரார் அறிவார் அவர் பெற்றியே. வெந்த சாம்பல் விரையென பூசியே தந்தையாரோடு தாயிலர் தம்மையே சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பரால் எந்த யாரவர் எவ்வகையார் கொலோ. ஆட்பாளவர் கருளும் வண்ணமும் ஆதிமாண்பும் கேட்பான் புகில் அளவு எல்லை கிழக்க வேண்டா. கோட்பாலனவும் வினையும் குறுகாமையந்தை தாழ்பால் வணங்கே தலை நின்றிவை கேட்கத்தக்காறு. ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கே சோதிக்க வேண்டா சுடர் விட்டுளன் எங்கள் சோதியே. மாதுக்கம் நீங்கள் உருவீர் மனம் பற்றி வாழ்மின் சாதுக்கள் மிக்கீர் இறையே வந்து சார்மின்களே. ஆடும் எனவும் அரும் கூற்றம் உதைத்து வேதம் பாடும் எனவும் புகழல்லது பாவம் நீங்க கேடும் பிறப்பும் அறுக்கும் என கேட்டீரகில் நாடும் திறத்தார்க்கு அருள் அல்லது நாட்டலாமே.
கடி சேர்ந்த போது மலரன கை கொண்டு நல்ல படி சேர்ந்த பால் கொண்டங்கு ஆட்டிடத்தாதை பண்டு முடி சேர்ந்த காலை அற வெட்டிட முக்கண் மூர்த்தி அடி சேர்ந்த வண்ணம் அறிவர் சொல்ல கேட்டும் அன்றே. வேத முதல்வன் முதலாக விளங்கி வையம் ஏதப்படாமை உலகத்தவர் ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலா பொழிந்த சூதன் ஒளி மாலை என்றே கலிக்கோவை சொல்லே. பாராழி வட்டம் பகையால் நலிந்த ஆட்ட ஆடி பேராழியானதிடர் கண்டருள் செய்தல் பேணி நீராழி விட்டு ஏறி நெஞ்சிடம் கொண்டவர்க்கு போராழி ஈந்த புகழும் புகழ் உற்றதன்றேயே. மாலாயவனும் மறை வல்லவன் நான் முகனும் பாலாய தேவர் பகரில் அமுதூட்டல் பேணி காலாய முன்னீர் கடைந்தார் கரிதாய் எழுந்த ஆலாலம் உண்டங்கு அமரர் கருள் செய்ததாமே. அற்றன்றே அம் தன் மதுரை தொகையாக்கினானும் தெற்றென்று தெய்வம் தெளிய கரை கோலை தென்னீரு பற்றின்றி பாங்கெதிர்வின் ஊரவும் பண்பு நோக்கில் பெற்றொன்றுயர்த்த பெருமான் பெருமானும் அன்றேயே. நல்லார்கள் சேர் புகழி ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர் உலகு அளவும் வல்லரன்றே. சிவாய் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அம்மை அங்கையர்கண்ணி தேவியுடனுரை சுவாமி சொக்கநாத பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.